இவ்வளவு பெரிய திமிங்கலங்கள் மனிதனை விழுங்குமா? ஸ்பேம் திமிங்கலத்தால விழுங்கப்படுறீங்கன்னா அந்த திமிங்கலத்தோட வாய்க்குள்ளாடி இருபது சென்டிமீட்டர் நீளத்துக்கு கத்தி மாதிரி கூர்மையான நாற்பது முதல் ஐம்பது அடுக்குகளா பற்கள் காணப்படும். நீங்க அதோட உணவு குழாய்க்குள்ள என்டர் ஆகும் போது அங்க ஆக்சிஜனோட அளவு ரொம்பவே குறைவா இருக்கும். அது மட்டும் இல்லாம மீத்தேன் வாயுவோட அளவு அதிகமா காணப்படும். நீங்க அப்படியே வழுக்கிக்கிட்டு வந்து திமிங்கலத்தோட நான்கு வயிறுல முதல் வயிற்றுக்குள்ள விழுவீங்க. அதுக்குள்ளாடி நீங்க உயிரோட இருக்கிற மற்றும் இறந்த இறால் மீன்களையும் மற்றும் சின்ன சின்ன குட்டி மீன்களையும் பைட்டோ பிளாங்டன் போன்ற கடல்வாழ் தாவரங்களையும் அதிகமா பார்க்கலாம். அப்படியே நீங்க ஒரு வயிற்றுல இருந்து அதோட இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வயிற்றுக்கு வழுக்கிக்கிட்டு வருவீங்க. அப்படி நீங்க வரும்போதே திமிங்கலத்தோட வயிற்றுல இருக்கிற ஆசிட்ஸ் எல்லாமே உங்களோட உடம்ப உருக்குலைச்சு எலும்புகளை மட்டுமே மிச்சம் வைக்கும்.